Gujarat மாநிலம் சோம்நாத்தில் வரும் பதினோராம் தேதி நடைபெறும் ஸ்வாபிமான் பர்வ் விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். இம்மாதம் எட்டாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆன்மீக மற்றும் பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் சோம்நாத் ஆலயத்தில் நடைபெறுகிறது. பதினோராம் தேதி நடைபெறும் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். அப்போது முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே சோம்நாத் ஆலயம் குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டிருக்கும் சிறப்பு கட்டுரையில் பல்வேறு தாக்குதல்களுக்கு பிறகும் சோமநாதர் ஆலயம் கம்பீரமாக உயர்ந்து நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சோமநாதர் ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் சோமநாதர் என்ற வார்த்தையை கேட்கும்போது மக்களின் இதயங்களிலும் மனங்களிலும் பெருமித உணர்வு ஏற்படுகிறது என்று கூறியுள்ளார். சோமநாதரின் கதை என்பது ஒரு கோவிலை பற்றியது மட்டுமல்ல, தேசத்தின் கலாச்சாரத்தையும் பற்றியது என்று பிரதமர் கூறியுள்ளார். லட்சக்கணக்கான மக்களால் போற்றப்படும் சோமநாதர் ஆலயம் வெளிநாட்டு படையெடுப்பாளர்களால் தாக்கப்பட்ட காலத்தை நினைவு கூர்ந்த பிரதமர் கிபி ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் கஜினி முகமது இந்த ஆலயத்தை தாக்கி நாகரிகத்தின் ஒரு சிறந்த சின்னத்தை அழிக்க முயன்றார் என்று தெரிவித்துள்ளார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் சோமநாதரை அதன் பழைய பெருமைகளுக்கு மீட்டெடுப்பதற்கான எண்ணற்ற முயற்சிகளின் காரணமாக அந்த ஆலயம் இன்றும் முன்பை விட பெருமையோடு நிற்பதாகவும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற நம்ம ஊர் மோடி பொங்கல் விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு பொங்கலிட்டார். இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள அவர் பாஜகவின் சார்பில் திருச்சி மன்னார்புரம் பகுதியில் உள்ள மைதானத்தில் ஆயிரத்தி எட்டு பானைகளில் பொங்கல் வைக்கும் மோடி பொங்கல் விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோகல், எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். தமிழக கலாச்சாரத்தை போற்றும் வகையில் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்வையிட்டார். இதனையடுத்து விழா மேடையில் அமைக்கப்பட்டிருந்த பொங்கல் பானைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தினார். முன்னதாக திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்தார். அர்ச்சகர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்ற உலகம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதற்கட்டமாக தொடங்கி வைத்து பேசினார். அப்போது தமிழகத்தின் எதிர்காலம் மாணவர்களின் கையில் இருப்பதாக கூறினார். வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் விஞ்ஞானி அண்ணாதுரை, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் சாதனை புரிந்த வீரர் வீராங்கனைகளும் பங்கேற்றனர்.
பழைய சோறு சாப்பிடுவதால் பல்வேறு நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் பழைய சோறு குறித்த அறிவியல் கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பழைய சோறு அதன் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்திற்கு புகழ் பெற்றது என்றார். தமிழர்கள் ஆதிகாலத்திலிருந்தே இந்த உணவை பயன்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், பழைய சோறு தினமும் சாப்பிட்டால் புற்றுநோய், நீரிழிவு உள்ளிட்ட நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றார். தமிழக விவசாயிகளின் நலனுக்காக திமுக அரசு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்று பாஜக மாநில துணைத் தலைவர் குஷ்பு சுந்தர் கூறியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கலுக்காக கரும்பை ஆந்திராவிலிருந்து கொள்முதல் செய்வதாக புகார் தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் திமுக விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக எந்த திட்டத்தையும் செய்யவில்லை என்றும் மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களையும் தடை செய்வதாகவும் குஷ்பு சுந்தர் குற்றம் சாட்டினார். புதிய அறிவிப்புகளை வெளியிட்டாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியையே சந்திக்கும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாட்டையும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மற்றொரு நிலைப்பாட்டையும் எடுப்பதுதான் திமுகவின் வாடிக்கை என்றார். இந்த ஆண்டு திமுக அரசின் அறிவிப்பு ஆண்டாகவே இருக்கும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்தார். தங்கம் விலை இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. காலையில் எண்ணூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்த நிலையில் மாலையிலும் அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி ஒன்பது ரூபாய் உயர்ந்து இருநூற்று அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒன்பதாயிரம் ரூபாய் உயர்ந்து இரண்டு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
ஏற்பாடு.